நான் எப்படி நான் எப்படிப்பட்ட புள்ளேண்டு. நாடக மீடியா சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. சாரி சிஎஸ் சகோ வணக்கம். சி கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. நாடக மீடியா சிஎஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம். நல்லுச்சாமி சகோ ஹாய் அண்ணி, சாப்பிட்டாச்சோ? தம்பி தங்கை நல்லா இருக்காங்களா? உங்களுக்கு பிடித்த அம்மன் சாங் பாடுங்க அக்கா, கேட்கணும் போல இருக்கு. மஞ்சள் கலர் சுடிதார் சூப்பர் அண்ணி, இரவு வணக்கம். ஆஹ் நல்லுச்சாமி தங்கம் கண்டிப்பா ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பாட்டு எழுதுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டுனாலும் சரி. ஆஹ் யாருக்கு அம்மன் பாட்டு தெரியும், ஏதாவது ஒரு பாட்டு ஒன்று எழுதுங்க. நாகராஜ் கேஆர்சி சார் ராஜாமா இருக்காங்கல்ல, ஆஹ் ஏதாவது ஒரு பாட்டு ஒன்று எழுதுங்க. பாலாண்ணா வணக்கம், சாப்பிட்டாச்சா அப்படியே ராஜாமா சொல்லியிருக்காங்க. நாகராஜன் சகோ கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. ஆஹ் நீங்க கண்டிப்பா சீக்கிரமா யூடியூப்ல பெரிய ஆளா வருவீங்க அக்கா. மிக்க நன்றி நவீன் தங்கம், மிக்க சந்தோஷம், வளர்த்துடன் வாழ்கடி செல்லும். C S Rose sorry C S Suresh அண்ணா வணக்கம் பாலான்னு சொல்லியிருக்காங்க. உம்
மாஹிர், மாஹிர்,
விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். பொண்டாட்டி போய் பார்ப்போம் எங்க போயிருக்கான்னு.
நீங்க சப்பாத்தி வேணும்னு கேட்டீங்கல்ல?
ம் சிஸ்டர் நீங்க சும்மா இருக்கும்போது கனி தமிழ் டெக் என்ற சேனலை பாருங்கள். அப்படியா? சரி சங்கரா, நான் கண்டிப்பா பாக்குறேன். அக்கா நானும் சேனல் வைத்திருக்கேன். கண்ணு வலிக்க வலிக்க எடிட் பண்ணி போடுவேன். ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு போட்டேன், ஒரு ரூபா கூட வரல. அச்சோ. கேஆர்சிமா போதும் சாமி. ஏன்னா இது இப்பவே வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி கொஞ்சம் கொஞ்சமா போடுறதுல எனக்கு வந்து ஜிபி இது வந்துரும். போதுண்டி தங்கம்.
சாப்பிட மாட்டீங்களா?
ரிலாக்ஸ் தங்கப்பில். நம்மளுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இப்போ நான் வீடியோ இப்போ நான் live ல வரேன் பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து ஒரு மாதிரி சின்ன சின்னதாக கொச கொச கொசன்னு இருக்கும் பார்த்துருக்கீங்களா? என்னோட பிக்சர் என்னோட ஃபேஸ் வந்து தெளிவாக இருக்காது, பளிச்சுன்னு இருக்காது. என்னோட மொபைல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கவே கூடாதான், பளிச்சுன்னு இருக்கணும் ஃபேஸ். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வியூவர்ஸ் போகும் அப்படின்னு இருக்காங்க. ஹனம் ஹனி தங்கச்சி இனிய வணக்கம். வாங்க முருகனா வணக்கம். ஹாய் மேடம், வாருங்கள் குகா, வாருங்கள் குகா சோகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சி எஸ் சோகோ வணக்கம். அக்கா இவ்வளவு ஆஹ் சாப்பிட்டா யாரு யாருக்கும் பார்த்தது இல்லையா அக்கா? சூப்பர் அக்கா. ஆஹ் ரிலாக்ஸ் தங்கப்பிள்ள. மனு மனுஷங்களை வந்து மனுஷங்களை நம்ம ஃபர்ஸ்ட் மதிக்கணும். எனக்கு வந்து வெறும் பத்தொன்பது பேர் தான் இருக்காங்க. ஆஹ் நான் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கேன்னு வைங்களேன். மற்றபடி எல்லாத்துக்குமே வந்து ஓரளவு போவாங்க, ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கூட வருவாங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூறு எழுநூறு பேர் தான். நான் ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் live போடுவேன். வெறும் எழுநூறு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் என்னோட உறவுகளுக்காக மட்டும்தான் நான் live போட்டுட்டு இருக்கேன் நெசமாலுமே. இருபத்தி நாலா லைக். மிக்க சந்தோஷம் முருகன் அண்ணா. கேஆர்சி தங்கம்மா மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. போது கேஆர்சிமா சரியா? ஆ கேஆர் சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. முருகன் சகோ வணக்கம். ராஜாமா சொல்லியிருக்காங்க. புன்னகை முருகனோடு அழகான பேச்சு, ரொம்ப சந்தோஷம் தங்கப்பிள்ளை, கண்டிப்பா சொல்லும். பாசமரே வாங்க கிஷோர் அண்ணா வணக்கம். முருகன் சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. யாரு உங்க வாழ்க்கையில விளையாண்டா என்ன சொல்றீங்க?
என்ன இது?
அவங்களுக்கு வேற பேசுறதுக்கு எதுவும் இல்லை போல இருக்குல்ல, இல்லை போல பாலாண்ணா. முருகன் சகோ வணக்கம் சீசன் சொல்லியிருக்காங்க. கேஆர்சி தங்கம்மா மிக்க சந்தோஷம் சாமி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோட போதும் கேஆர்சிமா. ஏன்னா எனக்கு இப்போ எழுபத்தஞ்சு டாலர் போட்டிருக்கீங்கன்னா அது எல்லாம் போகிறதுக்கு எனக்கு எப்படியும் ஒரு அறுபது டாலர் கிட்ட வந்துடும். பதினஞ்சு டாலர் அவங்க பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூவா அந்த மாதிரி போடுறதே எனக்கு நூறு டாலர் வந்துடும். போதும் கேஆர்சிமா, சரியா? ராஜகுமார் சகோ, கோமதி ராஜேந்திர சகோ வணக்கம். சங்கரன் சொல்லியிருக்காங்க. நாகராஜன் ராஜா சகோ முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. ஓகே ஓகே மகளே, இரவு வணக்கம் கூட. சரி கோமதிமா, மிக்க சந்தோஷம். முருகன் சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. முருகன் அண்ணா இனிய இரவு வணக்கம் செல்லம்மா சொல்லியிருக்காங்க. சிஎ சகோதரரே இரவு வணக்கம் முருகனே சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம் பார்த்தி. என்ன லைக் போட்டேன் போயிட்டு வரேன் பாய். என்னது இது? ஆ ஏ பாத்திமா ஹாய் ஹலோ லைக் போட்டாச்சு பாய். ஒரு ரவுண்டு மற்ற live போய் லைக் போட்டு வரேன். சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. இளங்கோன் ஜெகநாத சகோ கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. கே எஸ் சகோ இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. நாகராஜன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. அன்பு உறவுகளே, இன் அன்பு உறவுகளே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் சூப்பர் சாட் பண்ணுங்க உறவுகளே. சேடி செல்லப்பிள்ளை அது என்ன ஃபைனான்ஸ்டாமா? இதுனே அந்த பேர் சொல்லலாமா எனக்கு தெரியல. தம்பி வேலை பார்க்குறாள், அது எழுத வேணாம். தம்பி வேலை பார்க்குறாள் அந்த பேங்க் தான். முத்து தங்கச்சி இனிய இனிய இரவு வணக்கம். நான் நலம், இப்பதான் சாப்பிட்டேன், live வருகிறேன் முருகனே சொல்லியிருக்காங்க. செய்தி வாசிப்பாளர் உனக்கு வாங்க சந்திரசேகரனா வணக்கம். வணக்கம் சந்திரசேகரனா. ஏன் அம்மா சேரடி செல்லம். முருகன் அண்ணா வணக்கம். சீதாம்மா சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் கேசி தங்கம், ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி தங்கம். சாப்பிட்ட சக்திமா நீங்க சாப்பிட்டீங்க. ரமேஷ் சகோ மிக்க சந்தோஷம். கே எஸ் வணக்கம். சங்கர் சகோ வணக்கம். சந்திரசேகரன் சொல்லியிருக்காங்க. சந்திரசேகர் ராமசாமி சகோ வணக்கம். கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. அக்கா உங்களை மாதிரி பெண்கள் எல்லாம் கல்யாணம் பண்றது கிடைக்குமா? என்ன அழகான பேச்சு, புன்னகையான முகம். அப்படியா? கண்டிப்பாடி தங்கம். நீ நாராயண கண்டிப்பாடி தங்கம்.